அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் இருபத்தி ஓராவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த இருபது பகுதிகளாக பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த இருபத்தி ஓராவது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து காதல் படங்களை கொடுத்து கொண்டிருந்த டி ராஜேந்தர் தனது பாணியிலிருந்து முற்றிலுமாக மாறி பக்தி கலந்து கொடுத்த ஒரு படம் எங்க வீட்டு வேலன்.
சின்னமணி ரங்கா வா வா வா, என் செல்லமணி ரங்கா வா வா,
சிம்புவை கதையின் நாயகனாக்கியிருப்பார் டி ராஜேந்தர்.
பாடி அழைப்பேன் வா வா வா, வாடி அழைப்பேன் வா வா வா,
பெற்ற தாயை ஏமாற்றும் தகப்பன், அந்த தகப்பனை பழிவாங்கும் பிள்ளை என்று ராஜேந்தர் ஃபார்முலாவில் சிம்புவை நடிக்க வைத்திருப்பார்.
உருகி அழைப்பேன் வா வா வா, உயிராய் நினைத்தேன் வா வா வா,
ராமநாராயணன் ஸ்டைலில் மிருகங்களையும் நடிக்க வைத்திருப்பார் ராஜேந்தர்.
மணி ரங்கா வா வா வா, என் செல்லமணி ரங்கா வா வா வா.
எங்க வீட்டு வேலன் திரைப்படம் பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் வெளியானது.
காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி,
கதையின் நாயகன் என்பதால் ஆடல் பாடல் நடிப்பு என்று எல்லாவற்றிலும் கலக்கியிருப்பார் சிம்பு.
பழனியாண்டி ஒன்ன வேண்டி படியேறும் பக்தர் கோடி.
படத்தின் துவக்கத்திலேயே இது ஒரு பக்தி கலந்த குடும்ப பங்கான சமூக படம் என்று ராஜேந்தர் டிக்ளேர் செய்திருப்பார்.
காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி,
எங்க வீட்டு வேலன் படத்தில் எல்லா பாடல்களையும் கே எஸ் சித்ராவே பாடியிருப்பார்.
வீரமணி கண்டனே ஐயப்பா, விபூதி பிரியனே ஐயப்பா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் டைரக்டர் ராமநாராயணனின் படங்கள் எல்லாம் சக்கை போடு போட்ட சீசன்.
ஆனைமுகன் தம்பியே ஐயப்பா, ஆறுமுக தம்பியே ஐயப்பா,
அதே பாணியில் ராஜேந்தர் எடுத்த எங்க வீட்டு வேலன் படமும் வெற்றி பெற்றது.
ஹரிஹர சுதனே ஐயப்பா, ஐந்து மலை வாசனே ஐயப்பா,
சிம்பு தான் ஒரு ஆல்ரவுண்டர் என்பதை நிரூபித்திருப்பார்.
மணிகண்டனே ஐயப்பா, விபூதி பிரியனே ஐயப்பா.
பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் வெளியான திரைப்படம் பெற்றெடுத்த பிள்ளை. சரவணன், பாண்டியன், சித்தாரா, ரோஹிணி நடித்தது. பிள்ளை பாசத்தை மையமாக வைத்தெடுக்கப்பட்ட படம்.
பெத்த பாசம் விட்டுடுமா, ரத்த பாசமற்றிடுமா, செத்தாலும் போகாதடி.
முதல் முறையாக தனது பட நிறுவனத்தில் வேறொரு டைரக்டருக்கு வாய்ப்பளித்தார் டி ராஜேந்தர்.
பாசம் செத்தாலும் போகாதடி, நெஞ்ச சுட்டாலும் வேகாதடி. அது தாய்ப்பால்,
பெற்றெடுத்த பிள்ளை படத்தின் director Poornachandran, associate director Usha Rajendar.
அது தாய்ப்பாலில் விளைந்தது, உன் தாலாட்டில் கலந்தது.
Rajendar direction மேற்பார்வை மட்டும் பார்த்தார்.
பாசம் விட்டுடுமா, ரத்த பாசமற்றிடுமா, ஆராரோ.
பெற்றெடுத்த பிள்ளை திரைப்படத்தில் வழக்கமான காலேஜ் சப்ஜெக்டை கைவிட்டுவிட்டு தாய் பாசத்தை கையில் எடுத்தார் டி ராஜேந்தர்.
சமவேளையிலே ஆசக்கோழி கூவையிலே சிட்டு ஒன்ன பார்த்து விட்டான் மெட்டெடு.
தாய் பாசம் தான் கதை என்றாலும் பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் இல்லாமல் இல்லை.
சுந்தரி செங்கரும்பு காட சுற்றிடும் கட்டெரும்பு இந்த மாமனிவன் கண்களில்.
டி ஆர் இசையில் பெரிய அளவில் ஹிட்டாகாத பாடல்.
அர்த்த சம வேளையிலே ஆசக்கோழி கூவையிலே.
பெற்றெடுத்த பிள்ளை திரைப்படத்தில் சிம்புவின் இன்ட்ரோ சாங் இந்த பாடல்.
நான் பாடும் பாட்டு கேளுங்க, ஆஹா, முடிஞ்சாக்கா தாளம் போடுங்க. ஓஹோ.
கடினமான மூமெண்ட்டுகளை கூட மிக அருமையாக ஆடியிருப்பார் சிம்பு.
எடுத்து பாட வந்தேன் பாட்டு, எட்டு திக்கும் எனக்கு இருக்கு பேரு.
பிரம்மாண்டமான செட்டிங்ஸ், நடனம் என்று எல்லாம் இருந்தும் கூட பாடல் பெரிய அளவில் ஹிட் ஆகவில்லை.
நான் பாடும் பாட்டு கேளுங்க, தினக்கின தித்தாம் தாம், முடிஞ்சாக்கா தாளம் போடுங்க. ததிங்கின தத்.
பெற்றெடுத்த பிள்ளை படத்தில் சிம்புவை ஹைலைட்டாக காட்ட டைட்டில் கார்டிலேயே டி ராஜேந்திரன் பெற்றெடுத்த பிள்ளை என்று போடுவார்.
எங்க வீட்டு மகாலட்சுமி கோமாதா,
தனது மகனின் ஒவ்வொரு வெற்றியிலும் ராஜேந்திரன் பங்கு மகத்தானது.
எல்லோர்க்கும் பால் கொடுக்கும் குலமாதா.
இந்த பாடலை கே எஸ் சித்ரா பாடியிருப்பார்.
முரட்டுத்தனம் உனக்கு எதுக்கு கோமாதா, என்ன முட்டை நீயும்
ஆனால் வழக்கமாக டி ஆர் படங்களில் பாடல்கள் ஹிட்டாவது போல் இந்த பாடல்கள் ஹிட்டாகவில்லை.
எங்க வீட்டு மகாலட்சுமி கோமாதா, எல்லோருக்கும் பால்.
ஒவ்வொரு படத்திலும் டைட்டில் கார்டில் ஏதாவது ஒரு புதுமை செய்வார் டி ராஜேந்தர். இந்த படத்திலும் அதை செய்திருப்பார்.
டெக்னிக்கலா சொல்ல போனா நான் கார்பன் காப்பி தான், ஒரிஜினல் அவர்.
இந்த பதிவில் ராஜேந்தர் இசையில் வெளிவந்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.